நான் 10 ஆண்டுகளும் கழித்து ஞாபகப்படுத்துகிறேன். நான் பேசுகிற பேச்சு பதிவு செய்யப்படுகிறது. நாளை காலை யூடியூப்ல எந்த தலைப்பில் வேணாலும் வரலாம், குழப்பத்தை உண்டாக்கலாம், என் மீது வழக்கு பாயலாம். நான் பகிரங்கமாக கேட்கிறேன், 2014 நரேந்திர மோடி கொடுத்த வாக்குறுதி என்ன தெரியுமா? என்னை பிரதமராக்குங்கள், நான் பிரதமராய் டெல்லிக்கு போனால் 500 ரூபாய்க்கு செல்போன் தருவேன். பாஜக தேர்தல் வாக்குறுதி. நான் பிரதமரானால் 500 ரூபாய்க்கு செல்போன் தருவேன். 2014 சொன்னார், 24. என்னை பிரதமராக்குங்கள், நான் இந்தியாவின் பிரதமராக வந்தால் தென்னகத்தில் இருக்கிற நதியெல்லாம் இணைப்பேன், குடிநீர் பிரச்சனையை, விவசாயிகள் நீர் பிரச்சனை தீர்த்து வைப்பேன். இது மோடியின் இரண்டாவது வாக்குறுதி. 502 வாக்குறுதி தந்தார். 30 மாதத்தில் 400 வாக்குறுதி நிறைவேற்றிருக்கிறோம். நான் மோடி சொன்ன 400 வாக்குறுதி சொல்லவில்லை, நாளை சொல்லியிருக்கிறேன். நதிகள் இணைப்பு, 500 ரூபாய்க்கு செல்போன், அக்கௌண்டில் 5 லட்சம், எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டப்படும். நான் பணிவோடு கேட்கிறேன், யாராவது ஒருவர் மோடி நல்லவர், 10 ஆண்டு காலம் ஆட்சி நடத்தியிருக்கிறார், ஒரு நல்ல பிரதமர், நல்லா ஊர் சுத்துறார், கலர் கலரா ட்ரெஸ் போடுறார், 5 லட்சம் ரூபாய்க்கு கவுன் போடுறார், 1.5 லட்சம் ரூபாய்க்கு காளான் சாப்பிடுறார், பெருமையா பேசுற யாராவது இருந்தால் உங்கள் மனசாட்சி கை வைத்து சொல்லுங்கள், ஆட்சிக்கு வந்த 10 வருடத்தில் இந்த ஒரு வாக்குறுதி நிறைவேற்றிருக்கிறாரா? யூடியூப் எடுத்துக் கொண்டிருக்கிற எல்லா நிர்வாகியும் கேட்கிறேன், இந்த 4 முறை எந்த பொதுக்கூட்டத்திலாவது நரேந்திர மோடி நான் 10 வருஷம் பிரதமராக இருந்து தமிழ்நாட்டுக்கு இதை செய்தேன் என்று பட்டியல் போட்டு சொல்லியிருக்கிறாரா? இந்த அந்த அண்ணாமலைன்னு ஒருத்தர் இருக்காயா, எழுதி வச்சுக்கோ. ஜூன் 3ஆம் தேதி கலைஞர் பிறந்த நாள். ஜூன் 4ஆம் தேதி என் திமுக தொண்டன் ஆட்டை பிரியாணி போடாமல் விடமாட்டான் என்பதை மறந்துவிடக் கூடாது. டென்ஷனில் ஒரு அக்கா நிக்குது, கவர்னர் பத்தி ராஜினாமா பண்ணிட்டு வந்துக்குது. அதுக்கு தாமரை மலர்ந்தே தீரும். இன்னொரு வாட்டி சொல்லுங்கன்றான் அவன். திருப்பி அது தாமரை மலரும். தார் ரோட்ல தக்காளி செடி முளைந்தாலும் முளைக்குமே தவிர தமிழ்நாட்டில் தாமரை மலராது என்பதை மறந்துவிடக்கூடாது. தமிழ்நாட்டுமே ஸ்டாலினுக்கு கதம் கரீங்க. இவர் ஸ்டாலின் கதையை முடிப்பாராம். எங்க அண்ணன் மனோகரன் பேசிட்டார். 10 நிமிஷம் தான் அக்கா அருள்மொழி பேச போறாங்க. நான் பெருசா நம்ம அண்ணன் கம்யூனிஸ்ட் அண்ணன் பேசுற மாதிரி எல்லா உலக வரலாறுலாம் சொல்லி உங்களுக்கு புரிய வைக்க மாட்டேன். எதிரில் உட்கார்ந்துருக்க அக்காவுக்கு புரியுற மாதிரி சொல்றேன். நீங்க யாருக்கு ஓட்டு போடணும் யாருக்கு போடக்கூடாதுன்னு. கயல் நாடகம் பாக்குறோம்ல, பாக்குறோமா இல்லையா? அதுல பெரியப்பான்னு ஒருத்தன் வரான்ல, கயலுக்கு கல்யாணம் ஆகக்கூடாதுன்னு, அந்த ஆள் தான் எடப்பாடி பழனிசாமி.
எங்க வந்தே மாதரம்? நீங்க உடனே கேட்கலாம், அப்ப அந்த டாக்டர் யாரு தம்பின்ட்டு. அவர் தான் நரேந்திர மோடி. இப்ப உட்கார்ந்துருப்பீங்களே 10 நிமிஷம். குறிப்பா வந்தோடனே பாத்தீங்கன்னா, இங்க வந்தோடனே இந்த மாதிரி ஒரு சால்வை போட்டார் எங்க அண்ணன். தயவு செஞ்சு இந்த மாதிரி சால்வை போடாதீங்க. இது குஜராத் இறக்குமதி, நமக்கு குஜராத் வேண்டாம், காஞ்சிபுரமே போதும் என்பதை யாரும் மறந்து விடக்கூடாது. இதுல முகம் கூட துடைக்க முடியாது. அன்புல போடுறாங்க, மரியாதைக்கு போடுறாங்க. ஆனா ஒரு எங்க அண்ணன் பாத்தீங்கன்னா எனக்கு ரம்ஜானுக்கு கட்டணும் லுங்கி கொடுத்தாரு, ஒருத்தர் டர்கி டவல் கொடுத்தாரு, ஒருத்தர் கட்சி கொடுத்தாரு. உள்ளபடியே வரவேற்கத்தக்கது. இதுல என்ன பெரிய விஷயம்னா, எது புதுமையா பண்ணாலும் அது குன்றத்தூர் ஒன்றியத்துல தான் பண்றாங்க. அதான் பெரிய சிறப்பான விஷயமே. சரி, விஷயத்துக்கு வருவோம். இது நாடாளுமன்ற தேர்தல், யாருக்கு ஓட்டு போடணும்ட்டு. எங்க அண்ணன் வந்தே மாதிரி வந்தாரு. அவர் பங்குக்கு அவர் ஒரு 10 பால் 40 ரன் அடிச்சுட்டு போயிட்டாரு. அடுத்து வந்தாரு மகேந்திர சிங் தோனி மாதிரி எங்க அண்ணன் மனோகரன். அவர் 10 பால்ல ஹாஃப் செஞ்சுரி அடிச்சுட்டு போயிட்டாரு. இப்ப நான் வந்ததுக்கு ஏதாவது ரன் அடிச்சாதான் நல்லா இருக்கும். அதை விட பெரிய பேட்ஸ்மேன் உட்கார்ந்துருக்காங்க. மோடி போடுற எல்லா பாலையும் சிக்ஸருக்கு அடிக்கிறவர் தான் நீங்க உட்கார்ந்து இருக்கிறார் அருள்மொழி அவர்கள். சாதாரண ஆள் நினைச்சுக்காதீங்க. அங்க அவர் பேசுகிறார். எங்க? டி நகர்ல. டி நகர்ல மோடி பேசுறார், கொளப்பாக்கத்துல அக்கா அருள்மொழி பேசுறாங்க. மோடிக்கு சுட சுட இன்று மாலையே பதில் வழங்கப்படும். ரொம்ப பேசுறார் அவர் மோடி. பாத்தீங்கன்னா குறிப்பா அது நாடாளுமன்றத்தில் தேர்தல் யாருக்கு ஓட்டு போடணும் யாருக்கு போடக்கூடாது முடிவு பண்ண வேண்டியது. குறிப்பா கொளப்பாக்கத்துல வந்து ஆலந்தூர் தொகுதியில வந்து சைதை சாதிக்கோ அருள்மொழியோ படப்பை மனோகரனும் உதயசூரியனுக்கு ஓட்டு கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. காரணம், ஆலந்தூர் தொகுதி என்றைக்கும் திமுகவுடைய கோட்டை என்பதை நம்முடைய தாமோ அன்பரசன் நிரூபித்திருக்கிறார். தொடர்ந்து சட்டமன்ற உறுப்பினர் என்ற அமைச்சர், ஒரு மாவட்ட செயலாளர் எப்படி இருக்க வேண்டும், ஒரு சட்டமன்ற உறுப்பினர் எப்படி இருக்க வேண்டும், ஒரு மாவட்ட செயலாளர் கட்சி எப்படி நடத்த வேண்டும், ஒரு அமைச்சர் எப்படி துறையை நடத்த வேண்டும், ஒரு அமைச்சர் எப்படி தொகுதியிலே மக்களை சந்திக்க வேண்டும் என்று கேட்டால் அது தாமோ அன்பரசனை போல் இருக்குன்னு சொல்லக்கூடிய அளவிற்கு சிறப்பாக பணியாற்றக்கூடியவர். பெரியவர்களே, தாய்மார்களே, சாதனையெல்லாம் சொன்னார் அண்ணன் படப்பை மனோகரன், சாதனையெல்லாம் சொன்னார் அண்ணன் வந்தே மாதரம். நாங்கள் ஆட்சிக்கு வந்தோம், பட்டா வாங்கி தந்தோம். நாங்கள் ஆட்சிக்கு வந்தோம், இலவச பேருந்து தந்தோம். நாங்கள் ஆட்சிக்கு வந்தோம், கொரோனாக்கு 4000 தந்தோம். நாங்கள் ஆட்சிக்கு வந்தோம், பொங்கலுக்கு 1000 ரூபாய் தந்தோம். நாங்கள் ஆட்சிக்கு வந்தோம், பொங்கலுக்கு பை கொடுத்தோம். நாங்கள் ஆட்சிக்கு வந்தோம், மாதம் மாதம் 1000 ரூபாய் கொடுக்கிறோம். நாங்கள் ஆட்சிக்கு வந்தோம், பெண்கள் கல்லூரிக்கு போனால் 1000. நாங்கள் ஆட்சிக்கு வந்தோம், மாணவர்கள் கல்லூரிக்கு போனால் 1000. நாங்கள் ஆட்சிக்கு வந்தோம், மாற்றுத்திறனாளி பென்ஷன் 3000. நாங்கள் ஆட்சிக்கு வந்தோம், இத்தனை வருஷத்துல இல்லாத அளவிற்கு இப்போது ரேஷன் கடையில சாப்பிடுற மாதிரி அரிசி போட்டு இருக்கான். இது திமுக அரசின் சாதனை.
இப்படி சொல்லிக்கிட்டே போலாம். இன்னும் பெருமையா சொல்லணும்னா 2021 மார்ச் திங்களில் அன்பரசு நிக்கிற வைத்து தளபதி பேசுற போது சொன்னார், உதயசூருக்கு ஓட்டு போடுங்கள், அன்பரசனை வெற்றி பெற செய்யுங்கள், என்னை முதலமைச்சர் ஆக்கினால் நான் கோட்டைக்கு போனால் 502 வாக்குறுதி தந்திருக்கிறேன், நிறைவேற்றுவேன். எவ்வளவு வாக்குறுதி? 502. திமுக ஆட்சிக்கு வந்து 34 மாசமா இருக்கிறது. இன்னும் 26 மாசம் ஆட்சி பாக்கி இருக்கிறது. நாங்கள் 5 ஆண்டு கால ஆட்சியை முடிக்கவில்லை. அடுத்த சட்டமன்ற தேர்தலை இன்னும் சந்திக்க 26 மாதம் இருக்கிறது. பெருமையோடு சொல்லுகிறோம், ஆட்சிக்கு வந்த 20 மாதத்திலேயே 502 வாக்குறுதியில் 380 வாக்குறுதி நிறைவேற்றிய இந்தியாவின் ஒரே முதலமைச்சர் தளபதி. நெஞ்சை நிமிர்த்தி தைரியமாக உங்களிடத்தில் உதயசூரியன் ஓட்டு கேட்கிறோம். ஆனால் 2014 நாடாளுமன்ற தேர்தலில் இந்தியாவின் பாஜக சபை போட்டியிட்ட நரேந்திர மோடி 4 தேர்தல் வாக்குறுதி கொடுத்தார். நான் 10 ஆண்டுகளும் கழித்து ஞாபகப்படுத்துகிறேன். நான் பேசுகிற பேச்சு பதிவு செய்யப்படுகிறது. நாளை காலை யூடியூப்ல எந்த தலைப்பில் வேணாலும் வரலாம், குழப்பத்தை உண்டாக்கலாம், என் மீது வழக்கு பாயலாம். நான் பகிரங்கமாக கேட்கிறேன், 2014 நரேந்திர மோடி கொடுத்த வாக்குறுதி என்ன தெரியுமா? என்னை பிரதமராக்குங்கள், நான் பிரதமராய் டெல்லிக்கு போனால் 500 ரூபாய்க்கு செல்போன் தருவேன். பாஜக தேர்தல் வாக்குறுதி. நான் பிரதமரானால் 500 ரூபாய்க்கு செல்போன் தருவேன். 2014 சொன்னார். 24. என்னை பிரதமராக்குங்கள், நான் இந்தியாவின் பிரதமராக வந்தால் தென்னகத்தில் இருக்கிற நதியெல்லாம் இணைப்பேன், குடிநீர் பிரச்சனையை, விவசாயிகள் நீர் பிரச்சனை தீர்த்து வைப்பேன். இது மோடியின் இரண்டாவது வாக்குறுதி. நான் பணிவோடு கேட்கிறேன், மோடி சொன்ன எந்த வாக்குறுதியாவது என்னை பிரதமராக்குங்கள், நான் இந்தியாவின் பிரதமராக வந்தால் மதுரையில் எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டுவேன். இது மோடி சொன்ன வாக்குறுதி. நான் பிரதமராக வந்தால் ஒவ்வொரு அக்கௌண்டிலும் 5 லட்சம் ரூபாய் போடுவேன். இது மோடி சொன்ன வாக்குறுதி. நாங்கள் 2021 திமுகவின் தலைவர், செந்தமிழ்நாட்டின் முதலமைச்சர் 502 வாக்குறுதி தந்தார். 30 மாதத்தில் 400 வாக்குறுதி நிறைவேற்றிருக்கிறோம். நான் மோடி சொன்ன 400 வாக்குறுதி சொல்லவில்லை, நாளை சொல்லியிருக்கிறேன். நதிகள் இணைப்பு, 500 ரூபாய்க்கு செல்போன், அக்கௌண்டில் 5 லட்சம், எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டப்படும். நான் பணிவோடு கேட்கிறேன், யாராவது ஒருவர் மோடி நல்லவர், 10 ஆண்டு காலம் ஆட்சி நடத்தியிருக்கிறார், ஒரு நல்ல பிரதமர், நல்லா ஊர் சுத்துறார், கலர் கலரா ட்ரெஸ் போடுறார், 5 லட்சம் ரூபாய்க்கு கவுன் போடுறார், 1.5 லட்சம் ரூபாய்க்கு காளான் சாப்பிடுறார், பெருமையா பேசுற யாராவது இருந்தால் உங்கள் மனசாட்சி கை வைத்து சொல்லுங்கள், ஆட்சி கொண்ட 10 வருடத்தில் இந்த ஒரு வாக்குறுதி நிறைவேற்றிருக்கிறாரா? யோசிக்க வேண்டாமா? இதே 5 ஆண்டுகளும் அதிமுக எடப்பாடி பழனிசாமின்னு ஒருத்தையா, அவன் புதுசா இப்ப பிஜேபி கூட பாஜகவோட உணர்வை துண்டித்து விட்டோம், எங்களுக்கும் மோடிக்கும் சம்பந்தம் இல்லை. சரி, அதுக்கு என்ன பண்ண? இப்போ கிறிஸ்தவ பெருமக்களும் இஸ்லாமிய பெருமக்களும் எங்களுக்கு ஓட்டு போட வேணும். கேட்கறவன் கேனையன் தெரிஞ்சா கேஆர் விஜயா கொண்டில கேடிவி தேர்தல் வந்தாலும் எப்படி இவங்க உறவு உடஞ்சிச்சான். ஆகவே நம்ம எடப்பாடி பழனிசாமி ஆதரிக்கணுமா? யார் நம்புறது? நான் இன்னும் பணிவோடு கேட்கிறேன். அக்கா அருள்மொழி பேசிருக்கிறாங்க, பிஜேபி அதிமுக உறவு முறிந்து போய் 6 மாசம் ஆச்சுன்னு சொல்றாங்க. இந்த 6 மாதத்தில் எந்த இடத்திலேயாவது எடப்பாடி பழனிசாமி மோடியை தாக்கி பேசியிருக்கிறாரா? அமித்ஷாவை விமர்சனம் பண்ணி பேசியிருக்கிறாரா? ஒன்றிய அரசை கண்டனம் தெரிவித்திருக்கிறாரா? இந்த 6 மாசத்துல எடப்பாடி பழனிசாமி மோடியை கண்டிக்கவில்லை, விமர்சனம் செய்யவில்லை, ஒன்றிய அரசை கண்டனம் தெரிவிக்கவில்லை, அமித்ஷாவை கண்டித்து அறிக்கை விடவில்லை. ஆனால் சொல்லுகிறார், நாங்கள் பிஜேபியோடு உறவை முறித்துக் கொண்டோம். இன்னைக்கு சொல்றேன் கேட்டுங்க, தமிழ்நாட்டில் இருக்கிற கிறிஸ்தவ பெருமக்களோ இஸ்லாமிய பெருமக்களோ மோடி எடப்பாடியின் பேச்சை கேட்டு ஓட்டு போட தயாரா இல்லை. இன்னைக்கு எடப்பாடி போய் கஞ்சி குடிக்கிறார், லுங்கி கட்டுறார், தொப்பி போடுறார், மசூதி வாசலுக்கு போறார். எதுக்குன்னு கேட்டா முஸ்லீம் தான் ஓட்டு போடணுமான்ட்டு. இன்னைக்கு சொல்ற எழுதி வச்சுக்கோ, நீ தொப்பி போட்டாலும் சரி, ஜுப்பா போட்டாலும் சரி, லுங்கி கட்டினாலும் சரி, மசூதி வாசல போய் தவம் கடந்தாலும் சரி, ஏன் நீ சுண்ணத்தே பண்ணா கூட எந்த முஸ்லீமும் ஓட்டு போட மாட்டான். நீ மறந்துடக்கூடாது. யாருக்கு அதுல பூ சுத்துறீங்க? இந்தியாவில் இருக்கிற இஸ்லாமிய பெருமக்களை பழிவாங்கிறதுக்கு மோடி என்ஆர்சி கொண்டு வந்தார். அந்த என்ஆர்சிக்கு ஓட்டு போட்டது எடப்பாடி பழனிசாமி. இலங்கை தமிழர்களை தமிழ்நாட்டுக்கு குடியுரிமை தரக்கூடாது என்று சிஏஏ சட்டத்தை கொண்டு வந்தார் நரேந்திர மோடி. அந்த சட்டத்தை ஆதரித்தார் எடப்பாடி பழனிசாமி. காஷ்மீர் 370 ரத்து செய்து அமித்ஷா சட்டம் கொண்டு வந்தார். அந்த சட்டத்தை ஆதரித்தவர் எடப்பாடி பழனிசாமி. இஸ்லாமிய சரியத் சட்டமான முத்தலக்கிலே கை வைத்தார் நரேந்திர மோடி. அந்த முத்தலக் தடை சட்டத்துக்கு ஓட்டு போட்டது எடப்பாடி பழனிசாமி. வடநாட்டில் இஸ்லாமியர் தாக்கப்பட்ட போது வேடிக்கை பார்த்தார் எடப்பாடி பழனிசாமி. இன்னைக்கு போய் பிஜேபி கூட உறவு இல்லைன்னு சொன்னா நம்பிடுவாங்களா? யோசிக்க வேண்டாமா? பெரியவர்களே, தாய்மார்களே, இதே 2014, 2004, 2014 இந்தியாவில மன்மோகன் சிங் ஒரு பிரதமர் இருந்தார். அவர் 2014 தேர்தலில் சென்னை தீவுத்திடல் வந்து ஓட்டு கேட்டார். நல்லா பார்க்கணும், நல்லா புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு நரேந்திர மோடி பேசுகிறார், அவர் என்ன பேசுறார்? 2014 மன்மோகன் சிங் பேசினார், அவர் என்ன பேசினார்? வித்தியாசம் பாருங்க. 2014 மன்மோகன் சிங் தீவுத்திடல பேசினார். என்ன சொன்னார் தெரியுமா? 10 வருஷம் பிரதமரா இருந்திருக்கிறேன், 10 வருஷம் எனக்கு ஆதரவு கொடுத்தீங்க, ரொம்ப நன்றி. 10 வருஷம் பிரதமராக இருந்தேன், தமிழ்நாட்டுக்கு 4 வழி சாலை கொடுத்தேன், 6 வழி சாலை கொடுத்தேன், திருவாரூர்ல மத்திய பல்கலைக்கழகம் தந்திருக்கிறேன், திருச்சியில மத்திய பல்கலைக்கழகம் தந்திருக்கிறேன், OMR கடற்சால் பல்கலைக்கழகம் தந்திருக்கிறேன், 2007 கோடியில் சேது கால்வாய் திட்டம் தந்திருக்கிறேன்.
சென்வாட் வரியை ரத்து செய்திருக்கிறேன், தொழிற்சாலையை தமிழ்நாட்டுக்கு வழங்கியிருக்கிறேன். இதற்கெல்லாம் மேல உங்கள் தாய்மொழியாம் தமிழ் மொழியை செம்மொழி என்று அங்கீகரித்திருக்கிறேன், எனக்கு ஓட்டு போடுங்க. 10 வருஷம் பிரதமரா இருந்தவர் தமிழ்நாட்டுக்கு வந்து மன்மோகன் சிங் அவர் பிரதமரா இருந்த பொழுது தமிழ்நாட்டுக்கு என்னென்ன பண்ணுன்னு பட்டியல் போட்டார். சேலத்துல ரயில்வே கோட்டம் கொடுத்திருக்கிறேன், எனக்கு ஓட்டு போடுங்க. தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுத்திருக்கிறேன், எனக்கு ஓட்டு போடுங்க. மீனம்பாக்கத்துல பாலம் கட்டியிருக்கிறேன், கிண்டியில பாலம் கட்டியிருக்கேன், கோயம்பேடுல பாலம் கட்டியிருக்கேன், பாடியில பாலம் கட்டியிருக்கிறேன், தாம்பரத்துல பாலம் கட்டியிருக்கேன், பெருங்குளத்துல பாலம் கட்டியிருக்கேன், எனக்கு ஓட்டு போடுங்கள். 2014 மன்மோகன் சிங் பேசிய பேச்சு. 10 வருஷம் அதிகாரத்தில் இருந்து தேர்தலை சந்திக்கிற பொழுது முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் தீவுத்திடல பேசுனது நான் என்னெல்லாம் செய்தேன் என்று. கடந்த 4 முறை தமிழ்நாட்டில் மோடி வந்திருக்கிறார். நான் பணிவோடு கேட்கிறேன், இங்கே யூடியூப் எடுத்துக் கொண்டிருக்கிற எல்லா நிர்வாகியும் கேட்கிறேன், இந்த 4 முறை எந்த பொதுக்கூட்டத்திலாவது நரேந்திர மோடி நான் 10 வருஷம் பிரதமராக இருந்து தமிழ்நாட்டுக்கு இதை செய்தேன் என்று பட்டியல் போட்டு சொல்லியிருக்கிறாரா? என்ன பேசுறார்? அடுத்த தேர்தலில் நான் திமுகவை ஒழிப்பேன். இது சொல்றதுக்கா டெல்லியில இருந்து பிளைட் ஏறி வந்தீங்க? திமுக ஒழிப்பேன்னு சொல்றதுக்கா? ஐயா மோடி அவர்களே, உங்ககிட்ட யாரோ தப்பு, இந்த அந்த அண்ணாமலைன்னு ஒருத்தர் இருக்காயா, எழுதி வச்சுக்கோ. ஜூன் 3ஆம் தேதி கலைஞர் பிறந்த நாள். ஜூன் 4ஆம் தேதி என் திமுக தொண்டன் ஆட்டை பிரியாணி போடாமல் விடமாட்டான் என்பதை மறந்துவிடக் கூடாது. தப்பு தப்பா சொல்லி கொடுக்குறான் நரேந்திர மோடிக்கு. என்னான்ட்டு இங்க டென்ஷனில் ஒரு அக்கா நிக்குது, கவர்னர் பத்தி ராஜினாமா பண்ணிட்டு வந்துக்குது. அதுக்கு தாமரை மலர்ந்தே தீரும். இன்னொரு வாட்டி சொல்லுங்கன்றான் அவன். திருப்பி அது தாமரை மலரும். தார் ரோடுல தக்காளி செடி முளைந்தாலும் முளைக்குமே தவிர தமிழ்நாட்டில் தாமரை மலராது என்பதை மறந்துவிடக்கூடாது. இதுல வேற இந்த ஜண்டான்னு ஒருத்தன். யாரு ஜெண்டா? அவங்க தான் சொல்லிட்டோம். யாருக்கா ஜெண்டா? ஞாபகம் வரலையா? அம்மன் படம் பார்த்தோம்ல, சௌந்தர்யா ஒருத்தன். அவர் வர பாயோ பைனோ தமிழ்நாட்டு மே ஸ்டாலின் கோ கதம் கரீங்க. இவர் ஸ்டாலின் கதையை முடிப்பாராம். டேய், என் தலைவன் 77 மிசால இருக்கிற போது நீ எல்லாம் எந்த RSS அலுவலகத்துல பெருக்கிட்டு இருந்தனே தெரியாது. நீங்க போய் திமுக கதையை விடுங்க. ஒரு சிலிண்டர் வச்சிருக்கலாம் இங்க, காலி சிலிண்டர். இனிமே எல்லா பிரச்சார கூட்டத்திலையும் ஒரு சிலிண்டர் வைங்க, அதான் நல்லது. இங்க எல்லாம் சொன்னாங்க நாங்க ஆட்சிக்கு வந்து 500 ரூபாய்க்கு சிலிண்டர் தருவோம் தருவோம்ட்டு. ரொம்ப வேகமா முடிக்கிறேன், டைம் ஆகினே போகுது. மோடிக்கும் மன்மோகன் சிங் என்ன வித்தியாசம்? இந்த 10 வருஷம் என்ன பிரச்சனைனா, நம்ம போன வாரம் என்ன சமைச்சோன்றதே மறந்துடுவோம். குறிப்பா பாத்தீங்கன்னா எங்க வீட்டுல இப்ப சீரியல்லாம் யாரும் பார்க்காத ஆளே கிடையாது. எங்க வீட்டுல ஒரு பாட்டிக்குது, திடீர்னு பார்த்தா அந்த பாட்டி டிவி பார்த்துன்னு பண்ட பண்டி அசிங்கமா திட்டுது. இந்த பாட்டி யாரா திட்டுதுன்னு பார்த்தா அந்த ஆனந்தியில ஒருத்தருவானே அவனை பார்த்து திட்டினுங்குது. நாடகத்துக்கே நம்ம கோவம் வருது. நாடகம் அது, பணம் கொடுத்து நடிக்க வைக்கிறது, அதை பார்த்தா நம்ம கோவம் வருது. 2014 மன்மோகன் சிங் கீழே இறங்குறார், மோடி மேல உட்கார்றார். அன்னைக்கு ஒரு சிலிண்டர் ரேட் என்ன தெரியுமா? கரெக்டா சொல்லுங்க பார்க்கலாம். எவ்வளோ? 420 ரூபாய். எவ்வளோ? கை தூக்குங்க. ஓகே, 400 ரூபாய் மானியம் பேங்க்ல போட்டாங்க. கரெக்டா? 420 ரூபாய். இவர் வந்தார். யாரு? ஏழை தாயின் மகன். Chennai வண்டலூர்ல தேர்தல் பிரச்சாரம், ஏடிஎம்கே பிஜேபி அலையன்ஸ். நடுவில் மோடி உட்கார்ந்துருக்கார், அந்த பக்கம் எடப்பாடி பழனிசாமி, இந்த பக்கம் ஓபிஎஸ். மிகப்பெரிய காமெடி என்னன்னு பார்த்தீங்கன்னா, நரேந்திர மோடியும் எடப்பாடி பழனிசாமியும் ரொம்ப நேரம் சிரிச்சு சிரிச்சு பேசுறாங்க. ரொம்ப நேரம் இவர் குனிறாரு, அவர் பேசுறாரு, அவர் குனிறாரு, இவர் பேசுறாரு. எதிரில் இருக்கிற யூடியூப்காரன் டிவிக்காரன் வீடியோவா எடுத்துனுக்கிறான். எதிரில் இருக்கிற அதிமுக தொண்டன் பெருமையா பேசிக்கிறான், மாப்பிள்ள பாரா எடப்பாடிய மோடி கூட எவ்வளவு நெருக்கமாகறாருன்ட்டு. கொடுமை என்னன்னா, எடப்பாடிக்கு ஹிந்தி தெரியாது, மோடிக்கு இங்கிலீஷ் தெரியாது. ரெண்டு பேரும் உடனே மோடி பேசுவார்னாங்க. அவர் வந்து நேரா வந்தார். யாரும் திட்டாதீங்க, அவர் பேசுனது அப்படியே பேசி காமிக்கவா? நீ சொன்னாதான் பேசுவேன், பேசவா? அப்ப அவரை மாதிரியே பேசணும். எல்லாரும் கை தட்டுங்க பார்க்கலாம். அந்த வெள்ளை கலர் புடவை கை தட்டல. ஓகே. அவர் நேரா வந்தாரு, இப்படி இப்படி கையாட்டினாரு. அவர் பெரிய சந்தோஷம், நம்மளை பார்க்க இவ்வளவு பொம்பளைங்க வந்து இதுன்ட்டு கையாட்டம். அவர் பேசுனது அப்படியே பேசுறேன். யூடியூப்ல போய் வண்டலூர் மோடி ஸ்பீச்னு போடுங்க, கரெக்டா வந்துடும். நேரா வந்தார். भाइयों बहनों मेरे प्यारे मित्रों, भाजपा सरकार बनाएगी। கரெக்டா? गरीब का बेटा सत्ता में आएगा, गरीब का बेटा आऊंगा, एक एक सिलेंडर 300 रुपए को देऊंगा। எடப்பாடி ஒன்னும் புரியல, கை தட்டினார். நாம பேசுறார். அப்புறம் தான் ஒருத்தன் சொன்னான் தமிழ்ல, பெரியவர்களே தாய்மார்களே, ஒரு ஏழை தாயின் மகன் வந்திருக்கிறேன், குடும்பம் கஷ்டம்னா எனக்கு என்னன்னு தெரியும். ஆகவே நான் பிரதமராக வந்தால் ஒவ்வொரு கேஸ் சிலிண்டரையும் 300 ரூபாய்க்கு தருவேன். எவ்வளவுக்கு தருவேன்னாரு? சத்தமா சொல்லுங்க. 300 ரூபாய். இப்ப எவ்வளவு தராரு?
எவ்வளோக்கா? 1000 ரூபாய். இங்க கிருஷ்ணன் கோயில் அங்க இருக்கிறது பெருமாள் கோயில். நம்மளாம் பொட்டாசியில நாமம் போடுவோம், பெருமாளுக்கு போடுவோம்ல. அது இந்த நாமம் நம்ம குடும்பம் கூட்டி நல்லா இருக்கணும்னு போடுறது. முதல்ல பசங்க நாமம் போட்டு சொம்பு எடுத்துன்னு வீடு போய் கோவிந்தா கோவிந்தான்னு கத்துவாங்க. இப்பெல்லாம் யாரும் கத்துறது இல்லை, கூச்சப்படுதுங்க. வீட்டுக்குள்ளேயே கத்துதுங்க எல்லாம், வெளியெல்லாம் கத்துறது இல்லை. அந்த நாமம் போடுறது நம்ம பெருமாள் நல்லா வச்சுக்கணும்ட்டு நம்ம போடுறது. நம்மளை எவனா ஒருத்தன் ஏமாத்திட்டானா நம்ம பாய்ச்சல சொல்லுவோம், மச்சானமும் நாமம் போட்டான்டாவன்ட்டு. நாமத்துக்கு எத்தனை கோடுக்கா? எவ்வளோ? நடுவுல ஒரு கோடு என்ன கலரு? சிகப்பு. நடுவு கோடு கரெக்டா? சிலிண்டர் என்ன கலரு? என்ன கலரு? மோடி ஒரு கலர் போட்டார், ஒரு கோடு போட்டாச்சு. இப்ப ரெண்டாவது கோடு பசங்களுக்கு. அந்த கூட்டத்தில் பேசுறாரு மோடி, नौजवानों, कांग्रेस ने देश को बर्बाद कर दिया, भाजपा सरकार बनाएगी, पेट्रोल डीजल के कीमत कम करूंगा, 40 रुपए को दूंगा. ஐயோ, பெட்ரோல் 40 ரூபாய்க்கு தரானா? எவ்வளோக்கு? எவ்வளோ? சத்தமா சொல்லுங்கப்பா. தரேன்னு சொன்னது கொடுக்கறது ரெண்டாவது கோடு போட்டாச்சு. இப்போ மூணாவது கோடு தான் கொடுமையான கோடு. நம்மளை கொஞ்ச நெஞ்சலாம் இருந்தாலும் ஏமாத்தல. நைட் 8 மணி 5 மணி இருக்கும். நானும் இங்க இருக்கிற மனோகரனா எல்லா கட்சிக்காரங்களும் தஞ்சாவூர் பை எலெக்ஷன் இருக்கிறோம்னு நினைக்கிறேன். அரவக்குறிச்சி டிவியில் 5 மணிக்கு ஒரு நியூஸ் வருது, ஃபிளாஷ் நியூஸ். இரவு 8 மணிக்கு மோடி டிவியில பேசுறார், எல்லாரும் பாருங்கன்னா. இவர் மைக்கில் தானே பேசுவார், ஏன் டிவியில பேசுறாருன்ட்டு எங்களுக்கு பயம். இவர் 8 மணிக்கு பேசுறாரு, நாங்களும் 8 மணிக்கு எல்லாம் பிரச்சார வேலையெல்லாம் முடிச்சு டிவி முன்னாடி உட்கார்ந்தோம். இவர் என்னதான் சொல்றாரு பார்க்கலான்ட்டு. 2017 நவம்பர் மாசம் 18ஆம் தேதி டிமானிட்டேஷன் யூடியூப்ல போய் போடு. அவர் டிவியில வந்தார். அவர் 8 மணிக்கு பேச ஆரம்பிச்சார். அப்படியே சோகமா இருந்தது அவர் மூஞ்சி, வெள்ளை தாடி. மோடி பேரை சொன்னா யார் குலைக்கிறா பேர. சோகமா இருந்தது. அப்படியே சோகமா அப்படியே முகத்தை வச்சிருந்தார். இந்த கரகாட்டக்கார படத்துல கவுண்டமணி செந்தில பார்த்து சொல்லுவார், நீ எப்பப்ப எப்படி எப்படி டைப் டைப்பா முழிப்பன்னு எனக்கு தெரியும்டான்ட்டு. அது மாதிரி வந்து அவர் சொன்னார். அவர் சொன்னதை அப்படியே சொல்றேன். भाइयों बहनों, मेरे प्यारे मित्रों, मेरे देशवासियों, आतंकवाद खत्म करूंगा, किसान को आगे बढ़ाऊंगा, काला धंधा खत्म करूंगा, 500 हजार नहीं चलेंगे மயிரா போச்சுன்னோம்.
புரிஞ்சுதா நமக்கு? புரிஞ்சுதாக்கா? புரியாத வரைக்கும் நல்லது, புரிஞ்சா நம்மளும் பானிபூரி தான் வைக்கணும். என்ன சொன்னார் தெரியுமா? 8 மணிக்கு வந்தார். பெரியவர்களே, தாய்மார்களே, தீவிரவாதத்தை ஒழிக்க போறேன், விவசாயம் செழிக்கணும், கருப்பு பணத்தை வெளியே கொண்டு வர போறேன், ஆகவே இன்னைக்கு நைட்டு 12 மணில இருந்து 500 1000 செல்லாதுன்னாரு. இதை கேட்டோன்னே எங்க அக்காவுக்கு அதிர்ச்சி ஆயிடுச்சு. வீட்டுக்காருக்கு தெரியாம கடுகு டப்பால 2 500 நோட்டு வச்சிருந்தேன், செல்லாதுன்ட்டாருன்ட்டு சொல்லிட்டு அதை மட்டும் சொல்லல, அடுத்துதான் கிளைமேக்ஸே சொல்லிட்டு சொன்னார், देशवासियों 40 दिन टाइम दो, 40 दिन, 40 दिन में काला धंधा खत्म करूंगा, एक एक के अकाउंट में 15 लाख डालूंगा। ஐயோ 5 லட்சம் ரூபாய் போடுறாராம். எங்க வீட்டான சந்திரா கனவு வந்தது, அது நேரா வந்து, தம்பி மோடி 5 லட்சம் போடுறாராம், அவர் போட்டாருன்னா எதிர் வீட்டு செல்வி வாங்கினா அதே நானே கூட நான் வாங்க வேஞ்சி. அவங்க போன மாசம் அந்த புருஷன் செத்தே போயிட்டான், அருந்துருச்சு நானும் குழா போச்சு. நாமத்துக்கு 3வது கோடு போட்டாரா? இப்ப நான் கடைசி வரைக்கும் பார்ப்பேன். இப்ப நாம போட்டா நம்ம என்ன சொல்லணும்? சத்தமா மோடி ஆட்சிக்கு, மோடி ஆட்சிக்கு மயர்ல கூட ஜெயிக்க மாட்டான். நீ சிரிக்க நினைக்கிறீங்களா? யார் யாரெல்லாம் வெளியூருக்கு ட்ரெயின்ல போவீங்க கை தூக்குங்க. எல்லாம் ஆம்பளை பொம்பளை எல்லாரும் கை தூக்கு. யார் யார் ட்ரெயின்ல போவீங்க ஊருக்கு? 2014 வரைக்கும் ட்ரெயின்ல 60 வயசு மேல போனா சீனியர் சிட்டிசனுக்கு 40% தள்ளுபடி. எவ்வளோ? 40% தள்ளுபடி 2014 வரைக்கும் இருந்தது. 600 ரூபாய் டிக்கெட்டு 400 ரூபாய் கொடுத்தா போதும், 200 ரூபாய் தள்ளுபடி. மோடி ஆட்சிக்கு வந்தார், சீனியர் சிட்டிசன் தள்ளுபடி தர முடியாதுன்னு ரத்து பண்ணிட்டார். 2014க்கு முன்னாடி யாரா ட்ரெயின்ல போனா நம்ம வீட்டு பிள்ளைக்கு 5 வயசு, 6 வயசு, 7 வயசு, 8 வயசு இருந்தா 10 வயசு வரைக்கும் ஆஃப் டிக்கெட்டு. மோடி ஆட்சிக்கு வந்தார், ஆஃப் டிக்கெட்லாம் கிடையாது, ஃபுல் டிக்கெட் வாங்கணும், வயிற்றுல இருக்கிற பிள்ளைக்கு சேர்ந்து டிக்கெட் வாங்கணும், மோடி சட்டம் போட்டிருக்கார். பிளாட்பாரத்துல யாருன்னா ஊருக்கு போற வழி அனுப்ப போனோம்னா 10 ரூபாய் பிளாட்பாரம், 5 ரூபாய் பிளாட்பாரம் டிக்கெட்டு. யாரா வழி அனுப்ப போனவங்க தெரியும், கூட்டு வர போனவங்க தெரியும். இன்னைக்கு பிளாட்பாரம் டிக்கெட் 50 ரூபாய். இன்னொரு கொடுமையை சொல்லட்டுமா? கேபிள் டிவி எவ்வளவு ஃபீஸ் கட்டுறீங்க? சத்தமா சொல்லுங்க. 250, 80?
மன்மோகன் சிங் ஆட்சியில் 75 ரூபாய் இருந்தது. எவ்வளோ? 75 ரூபாய். இன்னைக்கு 280 ரூபாய். இந்த பேங்க் பேலன்ஸ் இது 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 ஒன்று மறந்துட்டு எங்க அண்ணன் சொன்னார், இந்த 1000 ரூபாய் கொடுக்கறத ஒரு பேச்சாளரை விட ரொம்ப அழகியா வர்ணையா எங்க அண்ணன் மனோகரன் சொன்னார். செப்டம்பர் மாசம் 15ஆம் தேதி 1000 ரூபாய் போட்டாங்க. 16ஆம் தேதி காலையில எங்க வீட்டுல ஒரு அக்கா கதவு தட்டுது 7 மணிக்கு, டமால் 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 இருந்துச்சு. கதவு திறந்து என்ன காண, உங்க தலைவர் ரொம்ப மோசமா இருந்துச்சு. காலை 7 மணிக்கு கதவை தட்டி கலைஞர் உங்க தலைவர் மோசம்ன்ற என்ன அந்த அக்கா சொல்லிச்சு, எல்லாருக்கும் 1000 ரூபாய் போட்டாரு, எனக்கு மட்டும் 400 ரூபாய் போட்டுக்கிறாருந்துச்சு. எனக்கு தலையே சுத்திச்சு. 1 கோடி பேருக்கு 1000 ரூபாய் போட்டு உனக்கு மட்டும் ஏன் 400 ரூபாய் போட போற? இல்ல பாரு, பார்த்தா பேங்க் பேலன்ஸ் புக்கில் 400 ரூபாய் தான் காட்டுது. எனக்கு ஒன்றும் புரியல. நீங்க என்ன பண்ணுங்க, 10 மணிக்கு வாங்க, அந்த பேங்க் மேனேஜர்கிட்ட போய் கேட்போன்ட்டு அனுப்பிட்டேன். அது கரெக்டாக 10 மணிக்கு வந்துச்சு. திருப்பி பேங்க் மேனேஜர் இந்தியன் பேங்க் போனோம். போய் சொன்னேன், யோ 1 கோடி 10 லட்சம் குடும்பத்துக்கு 1000 ரூபாய் கொடுத்துக்கிறோம், எல்லாருக்கும் 1000 ரூபாய் வந்திருக்கு, இந்த அம்மாவுக்கு மட்டும் ஏன் 400 ரூபாய் வந்துக்குதுன்னு. அந்த பேங்க் மேனேஜர் ரொம்ப திமிர் பிடிச்சோம். அவன் என்ன சொன்னான் தெரியுமா, தம்பி உங்க தலைவர் 1000 ரூபாய் தான் போட்டாரு, மோடி 600 ரூபாய் எடுத்துக்கிறாருன்ட்டான். நான் ஏன் ஒன்னையும் புரியல, இவரு 1000 ரூபாய் போட்டு அவரு 400 ரூபாய் ஏன் எடுத்தான்? அப்பதான் சொன்னாரு, இந்த அக்கா பேங்க் பேலன்ஸை மெயின்டைன் பண்ணல. இப்பெல்லாம் பேங்க் அக்கௌண்ட் மெயின்டைன் பண்ணணும்னா 2000 ரூபாய் இருக்கணும், 1000 ரூபாய் இருக்கணும். 2000 கீழேயோ 1000 ரூபாய் கீழேயோ பணம் எடுத்துட்டோம்னா ஒரு மாசத்துக்கு 60 ரூபாய் பெனால்டி. எவ்வளோ? 60 ரூபாய். இந்த அக்கா 6 மாசம் 10 மாசம் மெயின்டைன் பண்ணல, 10 60 எவ்வளோ? 6 ரூபாய் அவர் எடுத்துக்கினாரு. ஐயோ அந்த அக்கா மோடி திட்டிச்சு பாரு, அசிங்க அசிங்கமா அந்த பரம்பரையை திட்டிச்சது. ஆனா நாங்க எங்க தலைவர் பாருங்க, இந்த செய்தி கூட ஒரு காதுக்கு போகுது, மினிமம் பேலன்ஸை மெயின்டைன் பண்ணாதால பணத்தை பிடிக்கிறான், யாருக்கும் போய் முழுசா 1000 ரூபாய் சேரலன்ட்டு. அடுத்த வாட்டி 1000 ரூபாய் போற போது முதலமைச்சர் சொன்னார், நான் போடுற 1000 ரூபாயில இருந்து ஒரு நயா பைசா கூட பிடிக்க கூடாதுன்னு சொன்னவர் தமிழ்நாட்டு முதலமைச்சர். பெரியவர்களை தாய்மார்களை சிந்தித்து பார்க்க வேண்டும். எல்லா விதத்திலும் நம்மளை துன்புறுத்தி இருக்கிறார். இறுதியாக ஒரே ஒரு செய்தியை சொல்லி விடைபெறுகிறேன். எனக்கும் மனைவி இருக்கிறா, தங்கச்சி இருக்கிறா, அக்கா இருக்கிறாங்க. எல்லார் வீட்லயும் பொம்பளை பசங்க இருக்கும். இது குறிப்பா பெண்களுக்காக சொல்லுகிறேன். எல்லா வீட்லயும் பொம்பளை பசங்க இருக்கு. இது ஒரு சயின்ஸ், விஞ்ஞானம். தப்பாவோ அசிங்கமாவோ மறைக்க வேண்டிய செய்திலாம் ஒண்ணும் இல்லை. வீட்டில் இருக்கிற பொம்பளை பசங்களுக்கு மாசம் 3 நாள் தூரமா இருப்பாங்க. அதுக்கு பேர் பீரியடுன்னு வாங்க, மாதவிலக்கு பீரியடுன்ட்டு. அப்படி பீரியட் வரப்போகுதுன்னா அப்பா பொண்ணுக்கு வாங்கி தருவாரு, கணவன் மனைவிக்கு வாங்கி தருவான், அண்ணன் தங்கச்சிக்கு வாங்கி தருவான், தம்பி அக்காவுக்கு வாங்கி தருவான். மெடிக்கல் ஷாப்ல போய் பேடுன்னு ஒன்று வாங்கி கொடுப்பான், நாப்கின் பேர் அதுக்கு. குடும்பத்தில் இருக்கிற யாராக இருந்தாலும் பொறுப்பா இருக்கிறவன் தன் வீட்டு பெண்களுக்கு வாங்கி தர பேர் நாப்கின். மாசம் 3 நாள் பெண்கள் தூரமா இருப்பாங்க, அது நாப்கின் வாங்கி தருவாங்க.
2014 மன்மோகன் சிங் ஆட்சியை விட்டு கீழே இறங்குற பொழுது அந்த நாப்கினுடைய விலை 17 ரூபாய். எவ்வளோ? 17 ரூபாய். 2014இல் நாப்கினுடைய விலை 17 ரூபாய். நரேந்திர மோடி ஆட்சிக்கு வந்தார். நாப்கினுக்கு பேடுக்கு 22% ஜிஎஸ்டி வரி போட்டார். எதுக்கு வரி போட்டாரு? பெண்கள் அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய அத்தியாவசிய பொருளாக இருக்கக்கூடிய, தேவையான பொருளாக இருக்கக்கூடிய, பயன்படுத்தியே ஆக வேண்டும் பொருளாக இருக்கக்கூடிய நாப்கினுக்கு பேடுக்கு நரேந்திர மோடி அரசாங்கம் 22% ஜிஎஸ்டி வரி போட்டது. 17 ரூபாய் வித்த நாப்கின் இன்னைக்கு 45 ரூபாய்க்கு விற்கிது. நரேந்திர மோடி வேணுமா? உங்க வீட்டு பொண்ணு படிக்க போனா மாசம் 1000 ரூபாய் தர ஸ்டாலின் வேணுமா? முடிவு செய்யுங்கள். வணக்கம்.